இந்த வாராகியின் தாயின் வாக்கு பலிக்கும் நேரம் வந்து விட்டது. என்னை முழுமையாக நம்பி நீ சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்கும்போது உன்னை வளர்ச்சியின் பாதைக்கு அழைத்து செல்வதுதானே என் நோக்கமாக இருக்கும். நான் உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்று நம்பிக்கையோடு தானே என்னை நம்பிக்கொண்டிருக்கின்றாய். அந்த கடமையிலிருந்து நான் ஒருபோதும் தவற மாட்டேன். உன் வெற்றியை கண்டு உன் எதிரிகளை அச்சப்படும் தருணத்திற்குத்தான் இந்த தாயானவள் அழைத்து செல்ல போகிறேன். நீ எங்கே வெற்றியடைந்து விடுவாயோ என்று அவர்கள் பார்த்து பார்த்தல்லவா இங்கு திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, நான் சொன்ன வாக்கு சொன்னதுதான், அதில் நான் பொய்யுரைக்க மாட்டேன் என்று நம்பிய பிறகுதானே என்னை நம்பிக்கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை முழுவதுமாக என் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். இதோ நீ நேசிக்கும் ஒருவரை உன்னை தேடி வரத்தான் செய்ய போகிறேன். நீ நினைக்கின்றாய் எப்படியாயினும் இப்படித்தானே தினம்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாள் இந்த தாயானவள், ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே என்று எண்ணிக்கொள்ளாதே. என் பிள்ளையே, உன் பொறுமைக்கான பலனை நீ அடையத்தான் போகிறாய். அதைவிட மேல் என்ன தெரியுமா? உன் நம்பிக்கைக்கான பலனை நீ அடையத்தான் போகிறாய். இந்த தாமதத்திலும் பொறுமையோடு இருந்து என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டாய். உன் எண்ணத்திற்கு மாறாக இங்கு எதுவுமே நடக்காது. நீ எடுத்த செயலில் எல்லாம் வெற்றியாகத்தான் உன்னை தேடி வரச் செய்ய போகிறேன். உன் பாதுகாப்பை பற்றியோ உன்னை சுற்றியுள்ள செயல்களை பற்றியோ உன் எதிர்காலத்தை பற்றியோ நீ அச்சப்பட தேவையில்லை. உன் பாதுகாப்பை இந்த வாராகியின் திருநாமமாக இருக்க போகும்போது இனியேனும் உன்னை நான் கலங்கடிக்க மாட்டேன். உன்னுடைய மனதிலும் நாவிலும் எப்பொழுதும் நான் இருப்பேன். ஆனால் நீ எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் இங்கு காப்பாற்றப்படுவாய். என்னை நம்பு. நீ நேசிப்பவரை பற்றி என்ன நினைப்பாரோ ஏது நினைப்பாரோ என்று மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த வருத்தங்களை தாண்டி நீ வெற்றி பெறும் நேரத்திலும் தருணத்திலும் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கென்று உனக்காக விதிக்கப்பட்டவரை, உனக்கான நிரந்தரமானவரை நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னிடத்தில் வந்து சேர்ப்பதற்குத்தான் இவ்வளவு பெரிய போராட்டத்தை நான் உனக்கு பதிலாக இங்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். சற்று அமைதி கொள், நம்பிக்கையோடு இரு. உன் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் நீ காணத்தான் போகிறாய். உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது நீ கலக்கமடையாதே, நீ திகைப்படையாதே. நடப்பதெல்லாம் இனி இந்த தாயின் அருளோடும் ஆசியோடும் நல்லதாகத்தான் கிடைக்கும்.
என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகத்தானே நான் இந்த மண்ணுலகில் அவதரித்திருக்கின்றேன், இந்த கலியுகத்தில் அவதரித்து கொண்டு இருக்கின்றேன். ஆகையால் இந்த வேண்டுதலை நிறைவேற்றாமல் நான் எப்படி இருப்பேன்? நீயோ நான் கண்டுபிடித்த புதையல் அல்லவா? நான் எங்கனம் தங்கமே உன்னை கைவிடுவேன்? உன் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்குத்தான் நீ எங்கே இருந்து கூப்பிட்டாலும் கூப்பிடாவிட்டாலும் என் பிள்ளைகள் அழைப்பதற்கு முன்னதாகவே உன் கண்ணீரை என் மடியில் வேந்தி நீ கேட்ட பொக்கிஷத்தோடு நீ இருக்கும் இடத்திற்கே வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்து பார்க்க முடியாத நேரத்தில் உன்னை மகிழ்ச்சியில் ஆள்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். விரைவில் உணரப்போகும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் நாள்தோறும் குவியும் வினாக்களுக்கு விடை எங்கே கிடைக்கும், எப்பொழுது கிடைக்கும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். இதோ அந்த வினாக்களுக்கு நேரடியான பதிலை நான் கொடுத்து உனக்கானவரை உன்னிடத்தில் ஒப்படைத்து உன் கண்களில் ஆனந்த கண்ணீரை பார்ப்பதற்கு வந்திருக்கின்றேன். இனி சற்றும் யோசிக்காதே. உன் மன நிம்மதியான விஷயத்தை தான் செய்வதற்காக வந்திருக்கின்றேன். வெற்றி நிச்சயம். நான் உன்னருகில் தான் இருக்கின்றேன். நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து விட்டாலே போதும், உனக்கான வெற்றி அடைந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். என் கண்ணின் மணியே, யாருக்காகவோ சிந்தித்து சிந்தித்து தான் இவ்வளவு காலமாக நீ உன் வாழ்க்கையின் நிம்மதியினை இழந்தாய். யாரோ யாரையோ சந்தோஷப்படுத்த நினைத்துதான் உன் வாழ்க்கையில் நீ வீழ்ந்து கொண்டிருந்தாய். இனி உனக்கான சந்தோஷம் எது என்று நீ உறுதிப்பட தெரிந்து கொள். எதை இழந்து விட்டோம் இழந்து விட்டோம் என்று நினைக்கின்றாயோ அது உனக்கானது இல்லை என்பதை புரிந்து கொள். யாரையோ இழந்து வாடுகின்ற தருணத்தை பற்றியெல்லாம் இனி கலக்கமடையாதே. அவர் உனக்கானவராக இருந்தால் சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறார். 1000 தடவை யோசித்து முடிவு எடுப்பதை விட எடுத்த முடிவில் நிரந்தரமாக இருப்பதுதானே அழகு. நேரத்திற்கு தகுந்த மாதிரி நீ மாறிக்கொண்டே இருக்காதே. உன் ஏற்றத்தை நோக்கி பயணிப்பதற்கான முயற்சி செய்து கொண்டே இரு. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் நான் அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தான் இங்கு உனக்கான வெற்றியை செயல்படுத்துவதற்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீயோ எதை செய்கின்றாய் ஏது செய்கின்றாய் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இரு. நீ எடுத்து வைத்த காரியத்தில் அங்கு பின்னோக்கி வந்து விடாதே. முன்னேற்ற பாதைக்கு செல்லும் போது தடைகள் வரலாம். பலரும் பலவிதமாக சூழ்ச்சிகளை பின்னிக்கொண்டு இருக்கலாம். அந்த நேரத்தில் தான் உன் தீராத பிரச்சனையை நினைத்து நீ மனம் குமரிக்கொண்டே இருக்கலாம். இதை எப்படி நான் சொல்லுவது, எப்படி விடுவது என்று தெரியாமல் சொல்லவும் முடியாமல் விடவும் முடியாமல் மனதிற்குள் தவிக்கலாம். அந்த நேரத்தில் கூட இனி இவ்வளவுதான் வாழ்க்கை என்று உன் உறவோ உன்னை விட்டு ஏமாற்றி விட்டு கூட போகலாம். ஆனால் அதையும் தாங்கி வந்து கொண்டு தானே ஆக வேண்டும். இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்து தானே ஆக வேண்டும். அந்த நேரத்தில் தான் நீ வலி தாங்க முடியாமல் அவருக்கான சாபத்தை இட்டு விட்டாய். என் கண்ணின் மணியை, உன் மனநிலையும் எனக்கு புரிந்துவிட்டது. உனக்கு எந்த காரியம் நடக்கக்கூடாது, எந்த நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அதை நடத்தி வைத்து விடுகிறேன் உனக்காக. என் பிள்ளையே, அவர்களுக்கு நான் தடைப்படுத்தி கொண்டு நான் உன்னருகில் இருப்பதை உணர வைக்கும் நேரமும் காலமும் வந்து விட்டது. தனிமையோடு போராடி கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி வெற்றியை நோக்கி மட்டும்தான் அடியெடுத்து வைக்கப் போகிறார்கள். சுக துக்கங்களை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டு இப்பொழுது உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியான தருணத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? சிரித்து கொண்டே கடந்து விட வேண்டும் என்ற ஆசையை தவிர வேறொரு நினைப்பு இல்லை இந்த வாழ்க்கையை பற்றி என்றுதானே உன் வாழ்க்கையிலே நீ சலிப்பு தன்மையோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த சலிப்பு தன்மை எல்லாம் விட்டுவிட்டு நீ உனக்கான பாதையை தேர்ந்தெடுப்பதில் மிக மிக உறுதியாகவும் கவனமாகவும் இருந்து விட்டு பார். எல்லா விஷயத்திலும் நீ உறுதியாக இருந்து உனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்று முழு முயற்சியில் ஈடுபட்டால் மட்டும்தான் உனக்கான வெற்றியை பெற முடியும். என் தங்கமே, தொலைவின் தேடல்கள் எல்லாமே அருகில் இருந்த போது அங்கு தொலைக்கப்பட்டதையாகத்தான் இருக்கும். உன் அருகில் இருக்கும்போது அங்கு சில சமயத்தில் நாம் இதற்கான அருமை புரியாமல் இருந்திருக்கலாம். அப்படித்தான் உன் உறவானவரும் உன்னை புரிந்து கொண்டு வர வேண்டும் நிலையை அங்கு உணர வேண்டும். எப்படியாவது உன் வாழ்க்கை மாறிவிடாதா என்று நீ ஏக்கம் கொள்கிறாய். அந்த மாற்றத்தை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். மலர்வதும் முதிர்வதும் பூக்களின் இயல்புதான். ஆனால் அதை நாம் எப்படி பார்க்கின்றோம், எப்படி ரசிக்கின்றோம் என்பதை பொறுத்துதான் நாம் வாழ்க்கை அமைந்து கொண்டு இருக்கின்றது. வெறுப்பதும் ரசிப்பதும் மனிதனின் இயல்பு. எதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதில்தான் நமக்கான வாழ்க்கை அடங்கி இருக்கிறது. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதமாக இருக்கின்றது.
என் கண்ணின் மணியே, உன் மனதை தெளிவாகவும் தூய்மையாகவும் வைத்துக்கொண்டு உனக்கான வெற்றியை நீ செயல்படுத்தி கொண்டே இரு. அதை ஒருவராலும் வீழ்த்த முடியாத அளவுக்கு உனக்கான தைரியத்தை வளர்த்துக்கொள். வெற்றிக்கான பாதையை தேர்ந்தெடுத்து விட்டு நான் உன் முன்னை வழிநடத்தி உன்னை சென்று கொண்டு இருக்கும்போது எனக்கு அது கிடைக்குமோ இது கிடைக்குமோ என்றெல்லாம் எண்ணிக்கொள்ளாதே. எல்லாம் என் தாயின் அருளின்படி எனக்கு நல்லதாக நடக்கத்தான் போகிறது என்று நீ நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கான வெற்றியை தருவதற்குத்தானே உன் தாய் வராகி நான் வந்திருக்கின்றேன். அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமாக இருந்தாலும் அந்த பாதையில் பயணிக்கத்தானே வேண்டும். இதையும் கடந்து விட்டு வருவதற்கான சூழ்நிலையை
நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். எந்த நிலையிலும் என் நிலை மாறாத என் பிள்ளைக்கு வெற்றியின் பரிசை தருவதற்கு வந்திருக்கின்றேன். நீ நேசிக்கும் ஒருவர் வரத்தான் போகிறார். ஓம் வராகி தாயே போற்றி.